இந்த மாதிரி சொந்த நாற்று இதுகிட்டேருந்து பதியம் போட்டு ஓனாகவே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பூக்கும் தன்மை கொண்டது. யாருக்காவது செடி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ரிக்கும் அனுப்பலாம், அதர் ஸ்டேட்டும் அனுப்பலாம். ஃபுல்லாக எங்கள் சொந்த செடி தான். பாருங்கள், ஒரு 2 ஏக்கருக்கு போட்டிருக்கோம். இதிலிருந்து பதியம் போட்டு தான் ஓனாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எல்லாமே தாய் செடி தான்.